Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் herbalife நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டை எப்படி ப்ராப்பராக எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டை எப்படி ப்ராப்பராக மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போய் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் டெய்லி கொடுக்குற இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் என்னுடைய கோச்சிங் மூலிமா அந்த நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து மந்த்லி 5 to 6 kg healthy வேலை வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். Herbalife நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கிங்க. Formula 1 personalisation protein powder, Afresh, Shakemate, cellulose, active fibre complex powder. இந்த ப்ராடக்ட் மட்டும் இருக்குதா அப்படின்னு நோட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வச்சு ஈஸியாக நீங்கள் மந்த்லி 5 to 6 kg healthy வேலை வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த நியூட்ரிஷன் ஃபுட் எடுக்கிறீங்க அப்படின்னா மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. நீங்கள் மார்னிங் ஒரு 6 o'clock எந்திரிக்கணும். எந்திரிச்சதும் அஃப்ரெஷ் எடுக்கணும். அஃப்ரெஷ் எப்படி எடுக்கணும் அப்படின்னா 260 ml hot வாட்டரில் 2 ஸ்பூன் ஆட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் அஃப்ரெஷ் எடுத்துட்டு 30 மினிட்ஸ் உங்கள் பாடிக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுக்கணும். நீங்கள் அஃப்ரெஷ் எடுத்துட்டு உங்கள் பாடிக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபேட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். 8 to 9 o'clock உங்கள் ஷேக் ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கணும். ஷேக் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபார்முலா 1ல 3 ஸ்கூப் எடுக்கணும். ஷேக் மேட்ல 2 ஸ்கூப், ப்ரோட்டீனில் 1 scoop, 300 ml normal and chill வாட்டரில் ஆட் பண்ணி 30 செகண்ட் பிளெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஷேக் ப்ரிப்பேர் ஆகிடும். ஸோ நீங்கள் 8 to 9 o'clock உங்கள் ஷேக்கை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. 11 o'clock ஒரு அஃப்ரெஷ் எடுக்கணும். 11 o'clock afresh எப்படி எடுக்கணும் அப்படின்னா 160 ml hot வாட்டரில் 1 ஸ்பூன் தான் ஆட் பண்ணி எடுத்துக்கணும். லஞ்ச் ஹெல்தி மீலாக ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கணும். உங்கள் லஞ்ச் பிளேட் எப்படி இருக்கணும் அப்படின்னா கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கணும், வெஜிடபிள் அதிகமாக இருக்கணும், ஃபைபர் ஃபுட்டாக இருக்கணும், 2 எக்கு கம்பல்சரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மதியம் லஞ்ச் ஹெல்தி மீலாக ப்ரிப்பேர் பண்ணி எடுங்க. 3 o'clock ஒரு அஃப்ரெஷ் எடுங்க. 3 o'clock afresh 160 ml hot வாட்டரில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. நைட்டு ஷேக்கு 7 to 8 o'clock எடுக்கணும். நைட்டு ஷேக் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபார்முலா 1ல 3 ஸ்கூப், ஷேக் மீட்ல 2 ஸ்கூப். நைட் டைமில் ப்ரோட்டீன் எடுக்காதீங்க, அதுக்கு பதிலாக active fibre complex powder add பண்ணி எடுங்க. உங்களுக்கு வெயிட் லாஸில் அமேசிங்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன் நைட்டில் ப்ரோட்டீன் எடுக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் மார்னிங் ப்ரோட்டீன் எடுக்கும் போது நிறைய தண்ணி குடிப்பீங்க, உங்கள் பாடிக்கு நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுப்பீங்க, நிறைய ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ ஈஸியாக ப்ரோட்டீன் டைஜஷன் ஆகிடும். நைட் டைமில் நம்ம பாடிக்கு எந்த ஒரு ஒர்க் அவுட்டுமே கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால தான் ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் பவுடர் எடுக்கணும். இந்த ஃபைபர் பவுடர் எடுக்கும் போது நம்மளுடைய டைஜஷன் ட்ராக்கை கிளியர் பண்ணி கொடுக்கும். நம்மளுடைய டைஜஷன் ட்ராக் கிளியர் ஆச்சு அப்படின்னா வெயிட் லாஸில் ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ சொன்ன இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். எனக்கு ஃபேட் லாஸ் ஆகணும், இன்ச் லாஸ் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ அதுக்காகவே ஹெர்பல் லைஃப்பில் அமேசிங்கான சேலஸ் கொடுத்துருக்காங்க.
அது என்ன சேலஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக எனி டவுட், எனி இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னாலும் நீங்கள் என்னுடைய கோச்சிங் மூலிமா அந்த நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து மந்த்லி 5 to 6 kg healthy வேல வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஜஸ்ட் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறோம். Herbalife நியூட்ரிஷன் ஃபுட் பற்றின டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் டெய்லி பேஸில் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் நெய்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day.